வணக்கம், Seshadri, HRIR safety consultant, corporate trainer. Aadhaar தான் நம்ம எம்ப்ளாய்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டாக நம்ம வச்சுருக்கோம். எம்ப்ளாயி என்ரோல் ஆகும்போது எந்த டாக்குமெண்ட் இருக்கோ இல்லையோ, ஆதார் is must. இப்போ EPFO 16 January 2024 ஒரு சர்க்குலர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க, ஆதாரை டேட் ஆஃப் பர்த்துக்கு ப்ரூஃபாக எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு. ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்கு. என்ன இது, ஆதாரையே டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபாக எடுக்க முடியாதா அப்படின்ற கேள்வி நம்ம எல்லாருக்குமே எழுதுது. அப்போ என்ன பண்ணணும், இதோட பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதாரை மெயின்டைன், அந்த டேட்டா பேஸ் மெயின்டைன் பண்ணி அதில் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடியது உடாய். அது எப்படி செயல்படுறதுன்னா, ஆதார் ஆக்ட் 2016 மூலமாக செயல்படுறது. அந்த ஆக்ட்லேயே சொல்லப்பட்டிருக்கு, ஆதார் வந்து டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபாக எடுத்துக்க முடியாது. 2016 ஆக்ட்லேயே இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2018 உடாய் வந்து ஒரு மெமரண்டம் கொடுத்துருக்காங்க. 20/12/2018 ஆதார் வந்து மறுபடியும் டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபாக யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. அதுக்கப்புறம் பலவித ஜட்ஜ்மெண்ட்லையும் இதை வந்து மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கிறதா உடாய் சொல்றது. ரீசெண்டாக பாம்பே ஹைகோர்ட்டோட judgement state of Maharashtra versus unique identification authority of இந்தியாவில் சொன்ன 28/7/2023 வந்த அந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இதை தான் மென்ஷன் பண்றது. ஆதார ப்ரூஃபா டேட் ஆஃப் பர்த்துக்கு ப்ரூஃபா யூஸ் பண்ணக்கூடாது. இதை பேஸ் பண்ணி உதாய் என்ன பண்றாங்கன்னா, 22 டிசம்பர் 2023 ஒரு சர்க்குலர் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புறாங்க, ஆதாரை டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபா எடுத்துக்காதீங்கோ. உடாய் யார் வந்து ஆதாரை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்களோ, யார் ஆதாருக்கு அத்தாரிட்டி, அவங்க வந்து ஒரு சர்க்குலர் அனுப்புறாங்க, ஆதாரை வந்து டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபா யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. இந்த சர்க்குலர் EPFOக்கும் வருது. அதை பேஸ் பண்ணி என்ன பண்றாங்க, EPFO decide பண்றாங்க, இனிமேல் டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபுக்கு ஆதார் வந்து கன்சிடர் பண்ணப்பட மாட்டாது அப்படின்னு. ஸோ இனிமே டேட் ஆஃப் பர்த்துக்கு மீதிக்கெல்லாம் நேமுக்கு அதெல்லாம் வந்து பயன்படுத்தலாம், டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபுக்கு மட்டும் ஆதார் ஒரு டாக்குமெண்ட்டாக பயன்படுத்தி நம்ம டேட் ஆஃப் பர்த்தை சேஞ்சோ அப்டேஷனோ பண்ண முடியாது. அப்போ எதெல்லாம் டேட் ஆஃப் பர்த்துக்கு ப்ரூஃப் ஆஃப் டாக்குமெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, 3 ஏப்ரல் 2020 ஒரு சர்க்குலர் EPFO release பண்ணியிருக்காங்க. அதில் வந்து என்னென்னலாம் டேட் ஆஃப் பர்த்துக்கு ப்ரூஃபாக பயன்படுத்தலாம் அப்படின்னு அது பார்த்தீங்கன்னா, birth certificate issued by birth and deaths, அந்த register of birth and deaths அவங்க வந்து பர்த் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, அதை பயன்படுத்திக்கலாம். ஸ்கூலில் கொடுக்கக்கூடிய ஸ்கூல் சர்டிஃபிகேட், எஜுகேஷன் ரிலேட்டட் சர்டிஃபிகேட்ல டேட் ஆஃப் பர்த் மென்ஷன் பண்ணியிருந்தா அதை பயன்படுத்திக்கலாம். சென்ட்ரல் ஆர் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஏதாவது ரெக்கார்டில் டேட் ஆஃப் பர்த் இருந்ததுன்னா அதை வந்து ப்ரூஃபாக பயன்படுத்திக்கலாம்.
பாஸ்போர்ட், அதில் டேட் ஆஃப் பர்த் இருக்கும், அதையும் ஒரு ப்ரூஃபாக பயன்படுத்திக்கலாம். கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஏதாவது டாக்குமெண்ட் எது கொடுத்திருந்தாலும் அதையும் டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபாக பயன்படுத்திக்கலாம். இது எதுவுமே இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம்? மெடிக்கல் சர்ஜன் வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொடுத்தாருன்னா அதை வந்து நம்ம ப்ரூஃபாக பயன்படுத்திக்கலாம். இதை மட்டும்தான் இனி வருங்காலங்களில் டேட் ஆஃப் பர்த்துக்கு ப்ரூஃபாக நாம EPFOக்கு பயன்படுத்த முடியும். கடைசியில் இந்த சர்க்குலர் சொல்லிருக்கக்கூடிய அந்த ஆதார் வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. அதனால ஆதாரை இனிமேல் டேட் ஆஃப் பர்த்துக்கு ப்ரூஃப்க்கு பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறது இதன் மூலமா, இந்த சர்க்குலர் மூலமா நம்ம எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தகவல். இதை பத்தின ஏதாவது சந்தேகங்களோ பிரச்சனைகளோ இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். நாங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உதவி செய்கின்றோம். Thanks for வாட்சிங். இது பிடிச்சிருந்ததுன்னா நம்ம HR ஃப்ரெட்டர்னிட்டிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.